ரெண்டு தீ பிடிக்க அழுகாலு பாய்ச்சலுல பாடி வரா காலமாட.
எங்கிட்ட கொடுத்தலாம்ல இப்படி
கொம்பு ரெண்டு குறு குறுக்க கண்ணு ரெண்டு தீ பிடிக்க அழுகாலு பாய்ச்சலுல பாடி வரான் காலமாட. மாட்டரடி மாலை கட்டி கிளம்பி வரான் காலமாட.
சாமக்கோட தொடங்கிடுச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கய்யா ராசா, சந்தனத்தை எடுத்துக்கிட்டு ராசா, நம்ம புருஷனை திரட்டி வை ராசா. அந்த ஒத்தையடி பாதையில அவன் ஓடி வரான் காள மாட, அங்க உச்சி பானை ஒசரத்தில அவன் ஆடி வரான் காள மாட.
ஏ கபிலா, நிக்கிற எல்லாத்தையும் வெளில அனுப்புங்க.
கொம்பு ரெண்டு கண்ணு ரெண்டு தீ பிடிக்க அழுகாலு பாய்ச்சலில பாடி வரா காளமாட. கொம்பு ரெண்டு குறு குறுக்க கண்ணு ரெண்டு தீ பிடிக்க.
ஆ சரி. எங்க எங்க இருந்தாங்க?
தம்பி, அந்த பேரிகார்டு கிட்ட ரெண்டு பேரும் நின்றா.
பேரிகார்டில் தானே.
ஐயா சாம்பா, அங்கேருந்து உள்ள இருந்து யாரையும் விடாதா.
டேய் டேய், அங்க உட்காந்து ஒரு ஆள் தானே நிற்கிறான். டேய் டேய், ஒரு ஆள் தானே நிற்கிறான். கோச்சு ஒரு ஆள் தானே. ஆ, அது வந்து இது வந்து ஹேண்டில் பண்ணாதான் ஈஸியாக இருக்கும்.
சைடா காசுபே சூலமங்கலம்
வெளியில தானே நிற்கிறேன்.
ஏ சமாதானம் எங்கடா இருக்கா?
அண்ணா ப்ரோ ப்ரோ கொஞ்சம் வந்துக்கங்க. தள்ளு.
இப்போ அந்த கமிட்டியில் உள்ள பசங்க எல்லாம் இங்கே வாங்க, கிரவுண்டுக்குள்ள வாங்க.
இல்லைண்ணா, அது ஆஃப் ஆகுதுண்ணே. கேமரா இதில் ஆஃப் ஆகலண்ணே, ஆஃப் ஆகுது. ஆ
ராபர்ட் என்ன அங்க யாரையும் நிக்க விடாதீங்க. வெளில வாயா.
தம்பி அபி கொஞ்சம் உள்ள வாங்க. அபி மாடு உள்ள வாங்க.
ராபர்ட் என்ன லைவ் மறைக்குது.
கட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய இருக்குண்ணே.
யோ பாப்பா மேலே ஏறக்கூடாது, பாப்பா மேலே ஏறக்கூடாது.
என்னாச்சு?
வேலைக்கு போகிற சாமி எங்கே இருக்கா? வேலைக்கு போகிற சாமி
சாமக்கோட தொடங்கிடுச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கய்யா ராசா, சந்தனத்தை எடுத்துக்கிட்டு ராசா, நம்ம புருஷனை திரட்டி வை ராசா, அந்த ஒத்தையடி பாதையில அவன் ஓடி வரா.
இன்னும் சிறிது நேரத்தில் இரண்டாம் சுற்று ஆரம்பிக்க இருக்கப்பா இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும்.
கேப்டன் தான் இருக்கு.
சுகன் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு.
ரெடி.
Line number.
Bonus Soolamangalam bonus. Point Senthalai. Point Soolamangalam. Soolamangalam bonus out point Senthalai.
Soolamangalam மூன்று, செந்தலை இரண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் சூலமங்கலம். Favour of Soolamangalam. Soolamangalam மூன்று, செந்தலை இரண்டு. Favour of Soolamangalam.
Bonus Soolamangalam.
Third raid Senthalai, third raid, do or die.
Third raid do or die Senthalai. இந்த மூணு பேர் இந்த மூணு பேர் Nickel cross number two and half out three points Senthalai.
Right, பன்னெண்டு last round, time out.
மூன்று புள்ளியை எடுத்த ஒரு raider, super raider.
Time out Soolamangalam, time out.
First off first time out Soolamangalam.
தம்பி, line line line.
line பேர்
ஆ, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஆ, அப்படியே உட்காருங்க. ரைட் சைடு ஃபர்ஸ்ட் அவுட் வரணும். ஏந்திரிக்க ரைட் சைடுல ஃபர்ஸ்ட் அவுட் வரணும்.
செந்தலை ஐந்து, சூலமங்கலம் நான்கு. செந்தலை ஐந்து, சூலமங்கலம் நான்கு. ஃபேவர் ஆஃப் செந்தலை. ஒரு புள்ளி முன்னிலையில் செந்தலை.
Line out. Point Senthalai. Line out, super tackle, two point Soolamangalam. Right.
Rohit, உன் பின்னாடி உள்ள ஆளை எல்லாத்தையும் வெளில அனுப்பு.
Out point Senthalai. Right.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் ஏழு ஏழு.
தம்பி, எப்போதுமே ஸ்டேஜுக்கு கீழே உட்காராதீங்க, பெரிய ஆபத்து அது. ஸ்டேஜுக்கு கீழே இருக்கிறது பெரிய ஆபத்து. அது பல இடத்துல நாங்கள் சந்திச்சிருக்கோம்.
சாம போட தொடங்கிடுச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கய்யா ராசா.
சூலமங்கலம் பாயிண்ட். லைன் நம்பர் கவனிங்க. தம்பி, போன பார்த்துங்க. லைன் யாரு? பாயிண்ட் செந்தலை.
மீண்டும் சம வெற்றி புள்ளி எட்டுக்கு எட்டு.
அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அனுமானல்லூர் திருவதுகுடி ஏ. தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிளேயரை கையில் வச்சு விளையாடுங்கப்பா.
Team all over, one plus two, total three. Senthalai. உள்ள உள்ள time out, second time out Soolamangalam.
Senthalai பன்னெண்டு, சூலமங்கலம் எட்டு. First half second time out.
Senthalai பன்னெண்டு, சூலமங்கலம் எட்டு.
தம்பி ரோஹித், அங்க எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விடுங்கப்பா.
Soolamangalam two time over. பா, அந்த கமிட்டியை எங்கப்பா இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
Bonus plus one. என்ன போனவங்க கையை பிடிக்கிறப்போ ஆளு எங்க வைக்கிறேன், அங்க போய் பிடிக்கிறேன்.
இதுவரை ஆடிய அரைவட்ட ஆட்டத்தில் செந்தலை பன்னெண்டு முன்னிலையில் செந்தலை.
ஆட்டத்தின் இடைவேளையில் செந்தலை பனிரெண்டு, சூலமங்கலம் பத்து.
கை வச்சுட்டே இருக்க மாதிரி
சரிதான்பா? செந்தலை பனிரெண்டு, சூலமங்கலம் பத்து.
ஆஹா, ஆஃப் ஆகுதுல அது
அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி
பிற்பகுதி ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
அதான் நம்ம கை டச் வச்சு வச்சுட்டே இருக்க வேண்டியதா கையில்.
அனுமானல்லூர் திருவதுகுடி ஏ. அனுமானல்லூர் திருவதுகுடி ஏ.
தம்பி நல்லா கவனிச்சுங்க, கமிட்டி வந்து ஒரு நாலு நாலு ரவுண்டு முன்கூட்டியே அறிவிக்கிறாங்க.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து நாலு சுற்று போட்டிகள் முன்கூட்டியே அறிவிச்சிட்டு இருக்காங்க. யாரும் லேட் பண்ணக்கூடாது. இரண்டாவது சுற்று போட்டிகள் லேட்டா வந்தா டீம் ஸ்கிராட்ச், அது கமிட்டி பண்ண மாட்டாங்க. அசோசியேட் அப்பே நாங்க பண்ணிட்டு போயிடுவோம். போட்டியாளர் இந்த இரவுக்குள்ள முடிக்கணும், இரவு எட்டு மணிக்குள்ள முடிக்கணும். இது கட்டாயம், காவல்துறையுடைய அறிவிப்பு. காலதாமதம் ஏற்பட்டால் கண்டிப்பா உள்ள வர்ற டீம் வந்ததுக்கு பிறகு எதிரணி எதிர் டீம் ரெண்டு நிமிஷத்துல விளையாட டீம் ஸ்கிராட்ச்னா கமிட்டியே சொன்னாலும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். பாயிண்ட் சூலமங்கலம்
செந்தலை பன்னெண்டு, சூலமங்கலம் பதினொன்று. Favour of Senthalai.
Only one. Senthalai one point.
டைம். தம்பி நல்லா கவனிங்க, நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க, தெரியுமோ தெரியாத. இந்த இப்போ ஒரு சர்க்கிள் நடந்துச்சு, ரெண்டு பேரும் பிடிச்சா பார்த்தீங்களா? நீங்க பிடிச்சியா? ரெண்டு பேர்ல மூணு பேரும் பிடிக்கும் பொழுது இந்த டைம் ஃபுல்லா ஓடி போய் பிபி சவுண்ட் ஆஃப் ஆனால் மட்டும் தான் ரைடர் அவுட் பண்ணுவோம். அது வந்து நாங்கள் அவுட் பண்ண மாட்டோம். ரைடரை ரைடர் வந்துகிட்டு இருக்கலாம் மூவ்மெண்ட்ல. அது சின்ன பிள்ளைங்களாக சொல்றேன், பெரிய ஆளுங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெடி.
செந்தலை பதிமூன்று, சூலமங்கலம் பதினொன்று.
Bonus plus one.
Senthalai பதினைந்து, சூலமங்கலம் பதினொன்று. Favour of Senthalai.
Raider out. Point Senthalai. Time out. Soolamangalam time out.
Second half first time out Soolamangalam. Senthalai பதினாறு, சூலமங்கலம் பதினொன்று. செந்தலை பதினாறு, சூலமங்கலம் பதினொன்று.
Ready ready.
அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அனுமானல்லூர் திருவதுகுடி ஏ. கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கப்பா.
Point Soolamangalam.
Point Senthalai. Time out, second half first time out Senthalai.
Senthalai பதினேழு, சூலமங்கலம் பனிரெண்டு. Second half first time out Senthalai. Senthalai பதினேழு, சூலமங்கலம் பன்னெண்டு.
Ready
பா லைன் நம்பரு கோச்சர ஒரு ஆள் மட்டும் நிப்பாட்டுங்க.
ready ready ready.
Senthalai பதினேழு, சூலமங்கலம் பன்னெண்டு.
மற்ற எல்லாம்
ஐந்து புள்ளி முன்னிலையில் செந்தலை. Favour of Senthalai.
Bonus plus one.
Senthalai பதினேழு, சூலமங்கலம் பதினான்கு.
Right round. Point Soolamangalam. Both captains last three minutes. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள்.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள். செந்தலை பதினேழு, சூலமங்கலம் பதினைந்து. இரண்டு புள்ளி முன்னிலையில் செந்தலை. செந்தலை பதினேழு, சூலமங்கலம் பதினைந்து. இரண்டு புள்ளி முன்னிலையில் செந்தலை.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அந்த நாலு பேர் பா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
ஒரு அருமையான சூப்பர் ரைடு, அருமையான super raid Senthalai.
First second third fourth. Orange first, yellow second, அந்த orange four point.
Senthalai இருபது, சூலமங்கலம் பதினைந்து.
Second time out,
ஐந்து புள்ளி முன்னிலையில் Senthalai.
second time out Soolamangalam.
Favour of Senthalai. Soolamangalam second half two time out over.
பா ஆடியன்ஸ் கொஞ்சம் கை தட்டி உற்சாகம் உற்சாகப்படுத்துப்பா.
Soolamangalam second half two time out over, no more time out. தம்பி வா. Two time out over, no more time out. Ready? Right out point Senthalai. நின்னுப்பா, நின்னு போட்டு தம்பி, வெளில போட்டோம். Right,
Senthalai இருபத்தி ரெண்டு, சூலமங்கலம் பதினைந்து.
last two minutes,
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடங்கள், இரண்டு நிமிடங்கள்.
last two.
Team all out, one plus total three points. Senthalai உள்ளவா, சூலமங்கலம் உள்ளவா, right.
Senthalai இருபத்தி ஐந்து, சூலமங்கலம் பதினைந்து.
Bonus plus one Soolamangalam.
தம்பி ராமினா, இந்த பையனை கொஞ்சம் வெளில அனுப்பிச்சு விடுங்க.
Point. Last minute, கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடங்கள்.
போனஸ் சூலமங்கலம் போனஸ்.
சும்மா கீழே இறங்குங்க.
செந்தலை இருபத்தி ஆறு, சூலமங்கலம் பதினெட்டு.
இன்னொரு ஒண்ணு இருக்கு, இன்னொரு ஒண்ணு இருக்கு.
தம்பி விட்டுரு, இந்த ஸ்டேஜ் கட்டியில் உட்காந்துருக்காங்க, விரட்டி விடுறேன்.
Second time Senthalai.
Senthalai two time out over. Second half two time out over.
தம்பி செந்தலை டைம் அவுட் கிடையாது. ரெண்டு டீமுக்குமே டைம் அவுட் கிடையாது, முடிஞ்சிச்சு.
Senthalai இருபத்தி ஆறு, சூலமங்கலம் பதினெட்டு.
ரெண்டு டீமுக்கு டைம் அவுட் கிடையாது, முடிஞ்சிச்சு. ரெடி.
செந்தலை இருபத்தி ஆறு, சூலமங்கலம் பதினெட்டு. Favour of Senthalai. அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அனுமானல்லூர் திருவதிகுடி ஏ.
பாயிண்ட் சூலமங்கலம்.
பா கொஞ்சம் கிரவுண்டு பக்கத்துல வாங்கப்பா.
பாயிண்ட் ஒரு ஆள் மைக் ஒரு ஆள் பேசிக்கங்க. பாயிண்ட் விட்டுறாது. ரைட் அவுட் அவுட் பாயிண்ட் ஒன்று போட்டுங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் செந்தலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. செந்தலை இருபத்தி ஆறு, சூலமங்கலம் இருபது. சூலமங்கலம் கேப்டனு பா. இந்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அனுமானல்லூர் திருவதிகுடியே. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
சூலமங்கலம் கேப்டன் வெள்ளை கேட்டுக்கிறேன்.
சூலமங்கலம் கேப்டன் பா, சூலமங்கலம் கேப்டன் அலுவலகம் வாங்கப்பா.
ஏய் டீம் டீம் பாட்டு போடலே.
பா டீம் வருது, பாட்டை போட்டு விடுப்பா.
Khyber
<laughs>
ப்ரோ நவுந்துங்க ப்ரோ, நவுந்துங்க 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 நவுந்துங்க.
திருவதுகுடி வந்துவிட்ட காரணத்தினால் அனுமாநல்லூர் எங்க இருந்தாலும் ஆடுகளம் விரைக, விரைவாக விரைக.
மாமா.
திருவதுகுடி வந்துவிட்ட காரணத்தினால் அனுமாநல்லூர் ஆடுகளம் விரைக.